முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நேத்து நைட்டு அரோராக்கான ஆட்டத்தை சுத்தமா முடிச்சு விட்டாங்க போலயே. ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த இடத்துல காமு பக்கா ஒரு ஆட்டத்தை போட்டாப்ல. ஏன்னா காமு பொறுத்த வரைக்கும் அவருக்கு பாரு தான் வேணும், ஓகேவா? ஏன்னா பாரு கிட்ட ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிட்டாப்ல. அடிக்ட் ஆனனால அவருக்கு பாரு தான் வேணும்னு சொல்லி மைண்ட்ல முடிவாயிடுச்சு. இருந்தாலுமே பாரு அப்பப்போ பண்ற ஒரு சில விஷயங்கள், பாரு போடுற ஒரு சில சண்டையில அவர் என்ன பண்றாருன்னா, பாருவை விட்டு பிரிஞ்சு வந்து இங்க அரோரா கூட கனெக்ட் ஆயிடுவாரு. அரோரா கூட கனெக்ட் ஆகி அரோரா கூட அப்படியே டிராவல் ஆயிட்டு இருப்பாரு. அரோரா கூட பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. எப்போ திருப்பி பாரு வந்து எஸ்கியூஸ் மீ இருக்கீங்களான்னு சொல்லி கதவை தட்டுறாங்களோ அது வரைக்கும் இங்க அரோரா கூட இருப்பாப்ல. இவங்க கதவை தட்டணும்னே அரோரா கழட்டி விட்டு பாரு கூட போயிருவாப்ல. இப்படிதான் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருந்தாரு, ஓகேவா? இப்படிதான் கடந்த ஒரு நாலு வாரங்களா வீட்டுக்குள்ள ஆட்டம் போயிட்டு இருக்கு. பட் அந்த ஆட்டத்தை நேத்து நைட் வந்து அரோரா வந்து ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க. ஏன்னா நேத்து நைட் அந்த முக்கோண காதலுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு பாரு நம்ம காமுவை அரோராலாம் கூட்டு உட்கார வச்சு பேசியிருப்பாங்க. அப்படி பேசும்போதே பல விஷயங்கள் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி வீடியோல போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பல விஷயங்கள் நடந்துச்சு. அதுல அவங்களுக்கான பாண்ட் சுத்தமா உடைஞ்சிட்டு. பட் பாண்ட் உடையறதுக்கு முக்கியமான காரணமே அரோரா சொன்ன ஒரு பாயிண்ட் தான். ஏன்னா அரோரா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ வந்து யூஸ் பண்ற, உனக்கு பாரு தான் வேணும், ஏன்னா கண்ணை மூடினா உன் கண்ணுக்கு பாரு தான் வராங்கன்னு சொல்லி சொல்ற. அப்படி இருக்கும்போது நீ பாரு கூட இருக்கணும். ஆனா நீ என்ன பண்றன்னா, பாரு சண்டை போடும் முதல்ல என்கிட்ட வந்துடுற. பாரு சண்டை போடும்போது இல்ல பாரு ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா, இல்ல பாரு ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா அந்த டைம்ல என்கிட்ட வந்து கனெக்ட் ஆயிடுற, என் கூட சர்வே ஆகுற, என் கூட சேர்ந்து அப்படியே சுத்திட்டு இருக்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு வந்தோடனே என்னை விட்டுட்டு அங்க போயிடுற, இந்த மாதிரி என்ன போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்க, இது எனக்கு பிடிக்கல, இந்த ஜோன்ல இருக்க நான் விரும்பலன்னு சொல்லிட்டு அரோரா ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. அந்த பாயிண்ட் தான் நம்ம காமு மாமா டென்ஷன் ஆயிட்டு, நீ எனக்கு தேவையில்ல போ, பேசாத போ, உன்னை யாரும் பேச சொன்னாங்களா, எனக்கான கேம் எனக்கு ஆட தெரியும் சரியா, நான் முப்பத்தி ரெண்டு வயசு பையன், எனக்கு ஆட தெரியும், நீ கிளம்புன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டம்மு டிம்முன்னு உடச்சி அரோராக்கான அந்த பாண்டை சுத்தமா உடைச்சிருப்பாப்ல. அரோரா கையெடுத்து கும்பிட்டு ஒரு மாதிரி அழுதுகிட்டே வெளியே வந்திருப்பாங்க. வெளியே வந்த நம்ம அரோரா Aadhirai கிட்டையும் விக்ரம் கிட்டையும் மாத்தி மாத்தி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. வெளியே Aadhirai கிட்ட உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம விக்ரம் கிட்ட உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. இதுல பெரிய சிரிப்பான விஷயம் என்னன்னா, வெளியே Aadhirai கிட்ட உட்கார்ந்து அரோரா அவங்களுக்கான ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுக்கான ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது Aadhirai அவங்களுக்கான ஃபீலிங்ஸை சொல்லி அவங்களுமே ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நேற்று நைட்டு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம காமுக்கும் அரோராக்கும் பயங்கரமான ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. ஏன்னா காமு வந்து நேற்று ஒரு டைலாக் சொல்லியிருப்பாப்ல, இங்க பாரு அரோரா, நீ என்னதான் இருந்தாலும் என்னோட ஃப்ரெண்டு, எனக்கு விஜே பாரு தான் முக்கியம். ஏன்னா விஜே பாரு நானும் வந்து வேற மாதிரி க்ளோஸா இருக்கும், எனக்கு கண்ணை மூடினாலே என் கண்ணுக்குள்ள விஜே பாரு தான் வருவான்னு சொல்லிட்டு நம்ம காமு மாமா டைலாக் விட்டுருப்பாப்ல. அப்ப நேத்து நைட்டு நம்ம அரோரா வந்து விக்கல் சுகரம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்களும் சேம் அதே மாதிரி டைலாக் விடுறாங்க. அவன் சொல்றான், கண்ணை மூடினாலே அவனுக்கு வந்து பாரு தான் கண்ணு முன்னாடி வாராளாம், இப்படி வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அரோரா சொல்லிட்டு அப்படியே தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் தான் கண்ணை மூடினா துஷார் வரான்னு சொல்லிட்டு துஷார் துஷார் துஷார்னு நேற்று நைட்டு ஃபுல்லா துஷார் இழுத்து போட்டு பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், ஏன் இதுக்குள்ள துஷார் வந்தாரு, இப்ப என்னதான் ஆச்சு, எதனால இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேற்று நைட்டு பாரு, Aurora, காமு மூணு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் ட்ரை பண்ணாங்க. பட் அந்த முடிவு ஒரு மாதிரி முட்டு சந்தில போய் முட்டிட்டு ஓகேவா. அங்க வந்து நம்ம காமு மாமாக்கும் அரோராக்கும் இருந்த பாண்ட் வந்து சுத்தமா கட் ஆயிட்டு அங்க Aurora வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு இதுக்கப்புறம் உன்ட்ட நான் வரவே மாட்டேன்டா ராசா, உன்ட்ட நான் பேச மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி வெளியே போயிட்டாங்க. வெளியே போய் ஒரு முக்கு சோஃபால உட்காந்து பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. அப்படி அழுதுட்டு இருக்கும்போது அங்க Aadhirai போய் சமாதானப்படுத்துவாங்க. சமாதானப்படுத்துற மீன்ஸ் அங்க போய் உட்காந்து என்னாச்சு, ஏன் ஃபீல் பண்ற, இதுக்காண்டி ஃபீல் பண்றியா, இப்படி ஃபீல் பண்ணாத, நானும் இந்த மாதிரி விஷயங்களை கடந்து தான் வந்திருக்கேன், நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு முக்கிய காரணமா இந்த மாதிரி ஒரு விஷயம் தான், இப்போ நீ நல்லா கேம் ஆடிட்டு இருக்க, ஸோ உன்னோட கேமை கெடுத்துக்காதன்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் பயங்கரமான அட்வைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல Aurora என்ன சொல்றாங்கன்னா, கஷ்டமா இருக்கு, ஏன்னா வீட்டில் நான் வந்து ஒரு மாதிரி லோவாக இருக்கும்போது அவன் தான் வந்து நிற்பான், அவன் தான் வந்து நின்று ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பான், ஜாலியாக ஃபன் பண்ணுவான், அவன் இருந்தாலே எனக்கு பயங்கர ஃபன்னாக இருக்கும், நல்லா சிரிப்பு காட்டுவான். அப்படி இருக்கும்போது டக்குன்னு அவளுக்காண்டி ஒரு மாதிரி என்ன உதறி பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அவன் மதிக்கலை, ஒரு மாதிரி உடச்சி பேசினா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்கே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது Aadhirai வந்து ஒரு தெளிவான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இங்கே உள்ளது எதுவுமே உண்மை கிடையாது, புரிஞ்சுக்கோ, இங்கே எல்லாருமே ஒரு வகையில் கேம் தான் ஆடுறாங்க, ஏன்னா வெளியே போய் பார்த்தா உனக்கு தெரியும், இந்த இங்கே இருக்க எல்லாருமே ஒரு வகையில் ஏதோ ஒரு கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இங்கே யார்கிட்டையுமே கனெக்ட் ஆகாத, வெளியே போய் எதனாலும் நீ பண்ணிக்கோ, இங்கே இது பண்ணாத. ஏன்னா ஏன்னா நான் பட்டிருக்கேன், வீட்டுக்குள்ள நான் ஒருத்தரை நம்பி பழகுனேன், ஆனால் நான் இல்லாதப்ப வீட்டுக்குள்ள அவங்க என்ன வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, அது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, வெளியே எனக்கு எவ்வளோ பெரிய கெட்ட பேர் தெரியுமா, வெளியே மக்கள் என்னை எப்படி பார்க்குறாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு Aadhirai அவங்களுக்கான ஃபீலிங்ஸை போட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல Aurora வந்து சிம்பிளாக சொல்லிட்டாங்க, எனக்கு ஃபீலிங்ஸ் தான், ஆனால் இதுக்கப்புறம் அவங்ககிட்ட போக மாட்டேன், ஏன்னா அவன் என்ன ஒரு மாதிரி உடச்சிட்டான். துஷாருக்கு அப்புறம் அவன்கிட்ட தான் நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்த்தேன், அவன் தான் என்ன வந்து ஒரு மாதிரி நல்லா கேர் பண்ணிக்கிட்டான். வீட்டில் நான் அமைதியாக உட்காந்துருந்தாலும் வந்து சாப்பிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டு போய் ஒரு மாதிரி ஜாலியாக என்னை வச்சுக்கிட்டான். பட் இப்போ அவன் அந்த பாண்டை உடைச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கப்புறம் நான் வந்து அவங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம Aurora அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இங்கே தான் Aadhirai அவர்கள் அவங்களுக்கான விஷயத்தை ஓப்பன் பண்றாங்க. என்னன்னா, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கும் இதே மாதிரி ஒரு காரணம் தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து ஒருத்தரை நம்பி பேசினேன், பழகுனேன், ஆனால் நார்மலா நீ எப்படி பழகுனியோ அதே மாதிரி தான் நானும் நார்மலாக பழகுனேன். ஆனால் அந்த விஷயத்தை அந்த ஆள் வந்து ரொம்ப தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, ஒரு மாதிரி ரொம்ப தப்பாக யூஸ் பண்ணி என்னோட பேரை ஃபுல்லாக கெடுத்துட்டாங்க. வெளியே மக்கள் மத்தியில் நான் தான் ரொம்ப கெட்டவளா இருக்கேன், உனக்கு அது புரியாது, ஸோ அந்த நிலைமைக்கு நீ போயிடாத, நீ வந்து உனக்கான கேமை போடு, உனக்கான கேம் நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் பயங்கரமான அட்வைஸை கொடுக்குறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு தரமான அட்வைஸ். ஏன்னா இப்போ ரீசன்ட் டேஸா நம்ம அரோராக்கான கிராஃப் வந்து பயங்கரமா மேலே ஏறி போயிருக்கு. அப்படி இருக்கும்போது Aurora இந்த மாதிரி ஒரு விஷயத்துல போய் மாட்டினாங்கன்னா கண்டிப்பா அரோராக்கான கிராஃப் வந்து டவுன் ஆயிரும். எப்படி வேணா மாட்டிப்பாங்க ப்ரோ, எப்படி வேணா மாட்டிப்பாங்க, மக்களுக்கு வந்து எப்ப வேணா பிடிக்காம போகலாம், ஓகேவா. அந்த வகையில இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா சொன்னாங்க. ஸோ பார்த்து உனக்கான கேமை மட்டும் ஆடு, அதை ஃபோக்கஸ் பண்ணாத, அது அவ்வளவுதான், அது அப்படித்தான் இருக்கும், ஓகேவான்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் அட்வைஸ் கொடுக்குறாங்க. அப்படி அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது எஃப்ஜேக்கான டாபிக் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. எஃப்ஜே வந்து என் முதுகு பின்னாடி இவ்வளவு விஷயத்த பேசி வச்சிருக்கான், நான் பழகும் போது ரெண்டு பேரும் உண்மையா தான் பழகணும், ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்ல தான் இருந்தோம், ஆனா நான் இல்லாதப்போ நான் ஏதோ அவனை துரத்தி துரத்தி லவ் பண்ண மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சு வச்சிருக்கான், அப்படியே ஓப்பனா பேசி வச்சிருக்கான், அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, வெளியே அதுதான் ரொம்ப தப்பா பேச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்திருக்காங்க. அந்த ஜெயில வச்சு நம்ம வியானா கேட்பாங்க, உனக்கும் அதற்கும் என்ன இருந்துச்சு, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரொம்ப க்ளோஸா இருந்துக்கிட்டீங்க, சாப்பாடுலாம் நீ ஊட்டி விடுவ, உங்களுக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வியானா கேட்டிருப்பாங்க. அதுக்கு நம்ம எஃப்ஜே என்ன சொல்லியிருப்பாப்லன்னா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவன் தான் ஒரு மாதிரி துர துரத்தி இது பண்ணிட்டு இருந்தான், அந்த கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணா, நான் அந்த இடத்த விட்டு ஓட தான் செஞ்சேன், அதனால தான் எனக்கு பிடிக்காம அந்த இடத்த விட்டு ஓடிட்டேன், அவ சுத்தமா சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வியானாவை கரெக்ட் பண்றதுக்கு நம்ம எஃப்ஜே வந்து டைலாக் போட்டிருப்பாப்ல. அந்த டைலாக் எல்லாமே Aadhirai பார்த்துட்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து அப்படியே இது சொல்றாங்க, அவன் அவளை கரெக்ட் பண்றதுக்கோ இல்ல அவ அவகிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்றானோ என்னமோ தெரியல, ஆனா எனக்கான பேரை யூஸ் பண்ணி அந்த விஷயத்த பண்றான், அதான் எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதான் நேற்று நைட்டு நான் வந்து அவன்கிட்ட சொல்லிட்டேன் எனக்கான பேரை யூஸ் பண்ணாதன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன்னா வந்து அது ரொம்ப வெளியே தப்பா போகுது, என்னை வந்து தொடர்ந்து என்னை தப்பா காமிச்சுக்கிட்டே இருக்கான், எல்லா இடத்துலையுமே நான் தான் துரத்தி துரத்தி பண்ண மாதிரி ஒரு விஷயத்த காமிச்சிட்டே இருக்கான், அது எவ்வளவு தப்பா போகுது தெரியுமா, எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு Aadhirai அவர்கள் ஃபீல் பண்ணி பேசுறாங்க. ஃபீல் பண்ணி பேசும்போது அழுதுட்டாங்க, இவனால தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போனேன், அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, அவ்வளோ விஷயங்கள் வெளியே தப்பா போயிருக்கு, இப்போ அதனால தான் ரொம்ப க்ளீனாக வீட்டுக்கு வந்திருக்கேன், ரொம்ப க்ளீனாக இந்த மாதிரி விஷயங்களை மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக வந்திருக்கேன், யார்கிட்டையுமே அதனால இந்த ஜோனுக்குள்ள நான் போக மாட்டேன், எனக்கு அது தேவையும் கிடையாது, நான் வந்து யாரையும் லவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அவன்கிட்ட நான் ஃப்ரெண்ட் ஜோன்ல தான் இருந்தேன், அதனால தான் ஓப்பனாக சொன்னேன் எனக்கு வெளியே ஆள் இருக்குன்னு கூட ஓப்பனாக சொல்லிட்டு தான் அவங்ககிட்ட நான் வந்து ஃப்ரெண்டாக இருந்தேன். ஆனால் இருந்தாலுமே அவன் என்ன ரொம்ப தப்பாக வெளியே காமிச்சிட்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கப்புறம் Aurora வந்து ஃபீல் பண்ண மாட்டான்பா, இதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லை, எனக்கான ஆட்டத்தை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டாங்க. உள்ள போனவங்க நம்ம வினோத் கூட சேர்ந்து நல்லா பாட்டு பாடி வைப்லாம் பண்ணிட்டு தலை ரூம்ல போய் உட்காந்து ஓன் ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அங்க சுபிக்ஷா எல்லாம் வந்து கெட்டி பிடிச்சிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து படுத்துட்டாப்ல. விக்ரம் Aurora இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தாங்க. இங்க Aurora என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து அவனை ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் பார்த்தேன், வெளியே போனா கூட ஒரு ஃபேமிலி மாதிரி அவனை பார்க்கணும்னு சொல்லி தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு அவன் அப்படிதான் தெரிஞ்சான், ஒரு ஃபேமிலி மாதிரி தெரிஞ்சான். பட் எல்லாத்தையுமே உடச்சிட்டான், எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு அவன் வாழ்க்கையில அவன் சக்சஸ் ஆயிட்டான்னு அதுவே எனக்கு போதும், அதுவே எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நான் அப்படிதான் அவன்கிட்ட பழகிட்டு இருந்தேன். வெளியே போனா கூட அவன் ஒரு படம் நடிச்சாலும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலுமே அதுக்கு பயங்கரமான சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் இருந்தேன். நான் அப்படிதான் அவன் கூட பழகுனேன். ஆனா அவன் எல்லாத்தையுமே உடச்சிட்டான், அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது துஷாருக்கான பேர் உள்ள வந்துட்டே இருக்கு. ஏன்னா ஒருவேளை துஷார் இந்த இடத்துல இருந்திருந்தா இப்ப என்ன ஃபீல் பண்ண விட்டுருக்க மாட்டான், என்ன அழ விட்டுருக்க மாட்டான். பட் இந்த வீட்டுக்குள்ள என்ன இப்போ அவன் அழ விட்டுட்டான், எனக்கு அதான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆ உன்னா துஷார் துஷார்னு சொல்லிட்டே இருக்கீங்க, நாளைக்கு துஷாரை வீட்டுக்குள்ள விட போறாங்க. துஷார் வீட்டுக்குள்ள வந்துட்டு பூனையை பார்த்தேன் பாதை மறந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் வேற கேப்ஷன் போட்டு வச்சிருந்தாரு. உள்ள வந்துட்டு ஹலோ Aurora அப்படின்னு கை கொடுத்து நடந்து போயிட்டாருன்னா Aurora வந்து கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்கவே மாட்டாங்க, கேட்டை உடச்சிட்டு வெளியே போனாலும் போயிருவாங்க. ஏன்னா கண்டிப்பா பண்ணாலும் பண்ணுவாப்ல. பட் ரிட்டன் வந்து இன்னொரு ஒயில்ட் கார்டு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடையாது. ஒயில்ட் கார்டுலாம் விட்டா ஒரே நேரத்துல தான் விடுவாங்க. இந்த வாரம் வந்து ஒரு ஒயில்ட் கார்டு, அடுத்த வாரம் வந்து ஒரு ஒயில்ட் கார்டு அப்படிலாம் விட மாட்டாங்க. ஏன்னா இந்த சீசன் அந்த அளவுக்கு பீக்ல எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, அதனால ஏன்னா இந்த சீசன் வந்து அந்த அளவுக்குலாம் பீக்ல போல, ஓகேவா? அதனால இந்த ஒரு ஒயில்ட் கார்டு தான். இதுக்கப்புறம் நீங்க வந்து பிரவீனையும் அப்புறம் என்ன துஷார் எல்லாம் எதிர்பார்க்கறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே துஷார் வீட்டுக்கு வந்தாலுமே பெருசாக ஆட்டம்லாம் போட்டுக்க மாட்டான், ஆட்டம் கொஞ்சம் டம்மியாக தான் இருக்கும். மேபி இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் துஷார் உள்ள வந்தால் ஒரு சில கேம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா Aurora பொறுத்த வரைக்கும் துஷார் பின்னாடி அப்படியே போயிடுவாங்க, அவங்களுக்கான கேம் வந்து ஃபுல்லாக அப்படியே டவுன் ஆகி காணாமே போயிடுவாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் துஷார் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் அக்கா நைட்டு உட்காந்து துஷார் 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 தான் என்னோட விட்டுருக்க மாட்டான், துஷார் கிட்ட தான் நான் உண்மையாக பழகினேன், துஷார் கிட்ட தான் என்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணேன்னு சொல்லிட்டு துஷார் பேர் எடுத்து போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதில் பாவம் விக்கல் சிக்ரம் பக்கத்தில் படுத்து கிடந்து தூங்குறாரு. இப்படி ஆ சொல்லு சொல்லு துஷாரா ஆ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்து தூங்கிட்டு இருக்காப்புல. நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, இந்த ட்ரையாங்கிள் கண்டென்ட் ஒன்று வீட்டுக்குள்ள போச்சுல்ல, இந்த கண்டென்ட்ல உங்களுக்கு யார் மேலே தப்பு இருக்க மாதிரி தோணுது? யார் மேலே தப்பு இருக்கு? யார் வந்து யாரை அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டா? யார் உண்மையாகவே இந்த வீட்டுக்குள்ள ஒரு கேமாக கொண்டு போயிட்டு இருக்கா, ஒரு கண்டென்ட்டாக போயிட்டு இருக்கா, ஒரு கண்டென்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்கா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் காமு ரொம்ப பக்கா ஒரு ஆட்டத்தை போட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனால் கஷ்டம் ப்ரோ, இன்னும் ரெண்டு மூணு நாள் தான், ரெண்டு மூணு நாள் ரிட்டன் எல்லாருமே பழைய மாதிரி தான் மாறுவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.